ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த தை அமாவாசையில திருஷ்டி எல்லாம் நீங்கணும்னா நல்லது நடக்கணும்னா நம்ம சுத்தி போடணுங்க, திருஷ்டி கழிக்கணுங்க. அதை சொல்றதுக்கு தான். என்னன்னா எல்லாரும் வந்து இது திருஷ்டி கழிக்கிறதுனால ஆயிடுச்சா அப்படி இப்படின்னு இளைய தலைமுறையெல்லாம் பேசுவாங்க. ஆனா வந்து திருஷ்டி கழிக்கிறதுன்னு நல்லது தாங்க நம்மளுக்கு. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. கண்டிப்பா திருஷ்டி இருக்கா அப்படின்னு, கண் திருஷ்டி இருக்கா அப்படின்னு கேட்டா கண் திருஷ்டி இருக்குங்க. உங்களுக்கு வந்து எப்படின்னா வீட்டுல வந்து நீங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்கன்னா உடனே வீட்டுல வந்து உங்களுக்கு சண்டை நடக்குங்க. எந்த வந்து நல்ல விஷயம் செஞ்சாலும் மற்றவங்களுடைய கண்ணுனால வந்து உங்களுக்கு வந்து உடனே சண்டை நடக்கும். அதே போல வந்து வீட்டுல நல்ல ஆரோக்கியமா இருக்க குழந்தைங்கள்ல இருந்து மற்றவங்க வந்து உடனே வந்து நல்லாவே இருப்பாங்க. ஆனா அடுத்தடுத்து நலுங்கி படுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி திருஷ்டி எல்லாம் இருக்கும். அதே போல வியாபாரத்திலயும் உங்களுக்கு வந்து தடங்கி தடங்கி விஷயமெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி திருஷ்டி எல்லாம் இருக்கும் குடும்பத்துல. அது வந்து வளரவே விடாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் தான் சுத்தி போடுவாங்க. ஆனா இன்னைக்கு தை அமாவாசை இல்லைங்களா, இந்த நாளை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு சுத்தி போடும்போது எல்லாருக்குமே நல்லதே நடக்கும் இல்லையா? இப்ப திருஷ்டி கழிக்கணும்னா அங்க வந்து சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னால இரவு நேரத்துலதான் செய்வாங்க, சரிங்களா? சூரிய அஸ்தமனத்துக்கு அப்பயும் செய்யக்கூடாது. மத்தியானம் சப்போஸ் ஊருக்கு போறாங்க அந்த மாதிரி இருந்தா நீங்க வந்து அப்ப திருஷ்டி கழிக்கலாம். இல்லைன்னா இரவு நேரத்துல வந்து செய்யறது தான் நல்லது, சரிங்களா? இப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் செய்யும் போது வந்து நீங்க கல்லுப்பு இது வரமிளகாய் வச்சு சுத்திக்கோங்க, அது போதும் உங்களுக்கு. இன்றைக்கு தை அமாவாசைக்கு சுத்துறது வந்து திருஷ்டி பூசணிக்காய் வச்சு சுத்துவாங்க, அது வந்து தேவையில்லைங்க நமக்கு. சிம்பிளா நம்ம செஞ்சுட்டு போகலாம், சரிங்களா? ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? நாம வந்து 4 பாகமா வந்து குறுக்குல வெட்டணும். ஃபுல்லா வெட்டிடாம 4ஆ வெட்டிக்கணுங்க. அது வந்து நம்ம வந்து பொரியலுக்கெல்லாம் வெட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நல்லா ஃபுல்லா வெட்டிடாம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு உதாரணத்துக்கு சொன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நம்ம வெட்டுற மாதிரி வெட்டிட்டு அது அப்படியே அதுக்குள்ள வந்து நல்ல செவப்பான வந்து குங்குமத்தை போட்டு நல்லா எலுமிச்சம்பழத்தை அப்படியே வச்சிருங்க, சரிங்களா? உங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் வந்து ஃபார்ம் ஆகி கிழக்கு பார்த்த போல உட்கார சொல்லணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேல வந்து ஒரு கற்பூரம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப வந்து நீங்க என்ன பண்ணணும்னா வலது பக்கமா 3 முறையும் இடது பக்கமா 3 முறையும் எல்லா மெம்பர்ஸையும் சேர்த்து சுத்திக்கோங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு சுத்திக்கோங்க. நீங்க சுத்தி உங்களுக்கு திருஷ்டி இருக்கும் இல்லையா, உங்களுக்கு சுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வலது பக்கமா 3 முறையும் இடது பக்கமா 3 முறையும் சுத்திட்டீங்க இல்லையா, அப்ப மேலும் கீழுமா 3 முறை சுத்திட்டு அப்படியே நேரா வாசலுக்கு போயிடுங்க. வாசல்ல போயிட்டு நிலவுகால்லையும் வந்து 3 தடவை வலது பக்கமா இடது பக்கமா சுத்திடுங்க.
வீட்டுக்கும் திருஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சுத்திட்டு அதுக்கப்புறமே வந்து நீங்க அங்கேயே முச்சந்தி இருந்தா அங்க கொண்டு போய் போடலாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு முன்னால 4 பக்கமும் அதை பிச்சு போட்டுட்டு நல்லா வந்து வந்துடுங்க. முன்னாலேயே ஏதாவது பைப் அந்த மாதிரி இருந்தா கை கால் கழுவிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா உள்ற வந்து நல்லா கை கால் அலம்பிடுங்க, சரிங்களா? இப்ப இந்த திருஷ்டி கழிக்கிறனால என்ன பெருசா நடந்துட போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து நல்லது நடக்குங்க. நம்மளை சுத்தி வந்து இருக்கிற வந்து எதிர்மறையான நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான செயல்கள்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடுங்க. அடுத்து வந்து நம்மளுக்கு இருக்க வந்து கண்ணோம்பல் வந்து நீங்கிடுங்க. நமக்கு இருக்க கை கால் வலி, நம்மளுக்கு இருக்க வியாபார தடங்கள் இதெல்லாமும் நீங்கிடும். இது ஒரு நம்பிக்கை தானேங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் தான் நம்ம வந்து செய்ய போறோம். நம்பிக்கை தானே, நம்பிக்கை அடிப்படையில தானே செய்ய போறோம். செஞ்சுதான் பாருங்களேன், எல்லாரும் பயன்பெறுங்க. அமாவாசையில செய்யும் போது பித்ருக்களோடைய ஆசீர்வாதமும் கிடைக்குதுங்க. அதனால வந்து தை அமாவாசையா இருக்கட்டும், எந்த அமாவாசையிலும் சுத்தி போடுங்க, நல்லதே நடக்குங்க, நல்லதே நடக்கட்டுங்க.